மாண்புமிகு இளைஞர்களை, இணையதளத்தின் வழியாக உங்களை சந்திப்பதில், குறிப்பாக இப்புத்தாண்டில் சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகின்றோம். உங்களோடு நானும் சேர்ந்து மனிதநேய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக் கொள்ள உங்களை சந்திப்பதில் உண்மையாகவே உற்சாகமடைந்து நாம் அனைவரும் சேர்ந்து இறைவன் கொடுத்த இந்த புவியில் அவரை நோக்கி பயணிப்போம். ஒன்று, ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி, மூடி வைத்துக் கொள்ளுங்கள். ஊக்கமூட்டும் வாழ்வின் விதியை பின்பற்றுபவராக நீங்கள் மாறப்போகிறீர்கள். இதனை ஏற்றுக்கொண்டால் இவை நம் வாழ்வையே மாற்றும். உற்சாகமாக மகிழ்ச்சியாக செய்யும் வேலைகள் அனைத்திலும் வெற்றி பெறுபவராக ஆவது எப்படி என்பதை தெரிந்து கொள்ள போகிறீர்கள். ஆகவே இதை பற்றி யாரிடமும் நீங்கள் சொல்ல வேண்டாம். அமைதியாக இருங்கள். ஏனெனில் புத்திசாலிகளை யாரும் விரும்புவதில்லை. இதுதான் முதன் முதலாக ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி. யாருக்கும் தெரியாமல் மூடி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்வதை பற்றி பிறரிடம் பேச விரும்பலாம், அவற்றை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் விரும்பலாம். ஆனால் இதை நீங்கள் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. உங்களிடமிருந்து எந்த துப்பும் கிடைக்காமல் அவர்களாகவே முடிந்தால் கண்டுபிடித்துக் கொள்ளட்டும். இது அநியாயம் இல்லையா? இல்லை, நியாயமானது.
நீங்கள் அடுத்தவரிடம் பகிர்ந்தால் அவர்கள் தயங்கி ஒதுங்கக்கூடும், விலகக்கூடும். அதுவும் சரியே. ஏனெனில் நாம் போதனைகளை வெறுக்கிறோம். எடுத்துக்காட்டாக, நீங்கள் புகை பிடிப்பதை விட்டொழித்து ஆரோக்கியமான வாழ்வை வாழ கற்றுவிட்டீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உடனே புகைப்பிடிக்கும் நண்பர்களை மாற்ற விரும்புவீர்கள். பிரச்சனை என்ன என்றால், அவர்கள் புகைப்பதை கைவிட தயாராக இல்லை, குடிப்பதை நிறுத்திவிட தயாராக இல்லை. அவ்வேளையில் உங்களை குறை சொல்வதுடன் முன்னால் புகைப்பிடிப்பவன், குடிப்பவன் என்று குற்றியும் காட்டுவார்கள். இந்த அவப்பெயர் எதற்கு? எதற்கு இந்த அவமானம்? ஆகவே எளிமையான ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி இதுதான். போதிக்காதீர்கள், பிரச்சாரம் செய்யாதீர்கள், மற்றவர்களை மாற்ற நினைக்காதீர்கள், கூரை மீது ஏறி குவ நினைக்காதீர்கள், யாரிடமும் இதை பற்றி குறிப்பிடவும் செய்யாதீர்கள். வாழ்வு பற்றி உங்கள் அணுகுமுறை மாறியவுடன் உங்களிடம் ஒரு பிரகாசம் தெரியும். மற்றவர்கள் இதற்கு காரணம் கேட்டால், ஒன்றுமில்லை, இன்று உற்சாகமான நாள், அதனால் நான் நன்றாக மகிழ்ச்சியாக உற்சாகமாக ஜாலியாக இருக்கிறேன் என்று கூறுங்கள். அதற்கு மேல் எந்த விவரமும் விளக்கமும் சொல்ல வேண்டாம். ஏனெனில் அவர்கள் உங்களிடம் அறிய முயல்வது அதுவல்ல, அதற்கு நேரானது, நேர் எதிரானது. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என உங்களை ஒருவர் கேட்டால் அவர்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நலம் என்ற வார்த்தையின் பதிலைத்தான். நீங்கள் துக்கத்தில் இருந்தாலும் அவர் எதிர்பார்க்கும் சொல் நலம் என்ற பதிலைத்தான். நீங்கள் துக்கத்தில் இருந்தாலும் அவர் எதிர்பார்க்கும் சொல் அது ஒன்றுதான். நீங்கள் வேறு பதிலை சொன்னால் அப்பிரச்சனையில் அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டியிருக்கும். அதுவும் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்ற சாதாரண கேள்விக்கு அவர்கள் எதிர்பார்ப்பது ஈடுபாடு அல்ல, நலம்தான் நலம் என்று சொல்லாமல் துயரங்களை நீங்கள் கொட்ட ஆரம்பித்தால், ஆள் நாம கொட்ட ஆரம்பித்தால் அவர்கள் உங்களிடமிருந்து தப்பி ஓடிவிடுவார்கள். ஊக்கமூட்டும் வாழ்வின் விதிகளை பின்பற்றுவராக இருப்பது என்பது இதுதான். யாரும் எதையும் தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. ஆகவே அமைதியாக இருங்கள். ஆகவே உடனே தொடங்குங்கள். அமைதியாக செய்யுங்கள். யாரிடமும் எதை பற்றியும் எவரிடமும் எதை எதை பற்றியும் கூறாமல் உங்கள் நமது தினசரி வாழ்வை மகிழ்ச்சியும் பெருமையும் நிறைந்ததாக மாற்றிக்கொள்ளுங்கள். இதுவே ஊக்கமூட்டும் வாழ்வின் முதல் விதி. ஆண்டவர் இன்று உங்களை நிறை மகிழ்ச்சிக்கு இட்டுச் செல்வாராக. ஆமென்.